வணக்கம். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான cauliflower 65 எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த முறையில் செய்யும்போது மசாலாலாம் உதிராமல் நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. 400 கிராம் பக்கம் காலிஃப்ளவர் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இது முதல்ல சுடுதண்ணியில் போட்டு அலாசிட்டுங்க. நார்மல் தண்ணியில் போட்டுக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. நல்லா 2-3 டைம் அலாசிட்டு உடனே பாத்திரத்தில் மாற்றிட்டு நார்மல் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ காலிஃப்ளவர் கூடங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். கூட கலருக்கு வேண்டி காஷ்மீர் மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அரை எலுமிச்சை பழச்சாறு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதெல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லேசாக தண்ணி தெளித்து தேவையான அளவுக்கு பரட்டிக்கணுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணுங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் வெந்து வந்துருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை பொரிச்சாச்சுங்க. காலிஃப்ளவர் கூட கலந்துக்கலாம். cauliflower 65 செய்துட்டேங்க.